தெஹிவளை தேசிய மிருக காட்சி சாலையில் ஐந்து லட்சம் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான நீலம் மற்றும் மஞ்சள் நிற மெக்கோ கிளி திருடப்பட்டுள்ளதாக தெஹிவளை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த திருட்டு சம்பவம் கடந்த நான்காம் திகதி இரவு நடந்துள்ளதுடன் இது மிருக காட்சி சாலைக்கு அருகிலுள்ள ஒரு வர்த்தக நிலையத்தில் பொருத்தப்பட்டிருந்த பாதுகாப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. பராமரிப்பாளர் சம்பவ தினத்தன்று காலை பணிக்காக சாவியுடன் கூண்டை திறக்க சென்றபோது பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதை கவனித்து இது தொடர்பாக மிருக காட்சி சாலையின் உயர் அதிகாரிகளுக்கு தெரிவித்தார். பின்னர் நடத்தப்பட்ட விசாரணையின் போது கூண்டிலிருந்து நீல மற்றும் மஞ்சள் நிற மெக்கோ கிளியொன்று காணாமல் போனதை அதிகாரிகள் கண்டறிந்தனர். இது தொடர்பாக நிர்வாகம் தெஹிவளை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்திருந்தது. இதேவேளை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் எட்டாம் திகதியும் அதே கூண்டில் வைக்கப்பட்டிருந்த நீல மற்றும் மஞ்சள் மெக்கோ கிளியொன்று காணாமல் போயிருந்த நிலையில் பின்னர் ரத்மலானை பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் கண்டுபிடிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.